விருச்சிக ராசி அன்பர்களே, ஐப்பசி மாதம் உங்களுக்கு தரக்கூடிய விசேஷமான பலன்கள் என்னென்ன, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாட்டு நாள் எது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கார், சூரியன் இவரை கொண்டு தான் மாத பலனை பிரதானமாக சொல்கிறோம். இவர் எங்கே இருக்கார், அவர் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து தரக்கூடிய பலன் என்ன, புதன் சுக்கிரன் இவர்கள் வந்து மாதக்கோள்கள், இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, இதையெல்லாம் எடுத்து பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விசேஷமான பலன் ஒன்று இருக்குது, அதை வந்து பார்த்துடலாம். அதாவது குரு குரு வந்து ஆண்டுக்கோள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவர் இந்த ஐப்பசி மாதத்தில் மாதம் தொடங்கக்கூடிய முதல் நாளில் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வரார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது அவருக்கு வந்து உச்சபலம்ன்ற ஒரு விசேஷமானது கிடைக்கும். அப்போ ராசியும் பார்க்க போகிறார். இது நாள் வரைக்கும் குரு அஷ்டமத்தில் இருந்தார், மறைந்து இருந்தாருன்னு சொல்லலாம். அவருடைய பார்வை ராசிக்கு கிடைக்கலன்னு சொல்லலாம். தன பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் எட்டாம் இடத்துல போயிருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த நிலை தற்காலிகமாக மாறப்போகிறது. குரு பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்திற்கு வந்து ஒரு ஆண்டு காலம் பலன் தரக்கூடிய ஒரு நிலை இப்போ இல்லை. அதுக்கு முன்னதாக அதிச்சார கதியில் தற்காலிகமாக எட்டிலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு குரு வந்து அங்கே கொஞ்ச நாள் இருந்து வக்கரகதியில் வக்கரம் அடைந்து பின்னோக்கி மீண்டும் எட்டாம் இடத்திற்கு போய் கொஞ்ச காலம் இருப்பார். அப்புறம்தான் உண்மையான பயிற்சியானது நடக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு முன்னோட்டமாக எதிர்காலத்தில் நீங்கள் அடைய போகிற பலனை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக, ஒரு ட்ரைலர் மாதிரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலை சாதகமாக இருக்குது. அதை என்ன சொல்கிறதுன்னா, குரு பரிபூர்ணமாக உங்களுக்கு பலன் தரப்போகிறார். இதை குரு பலம்னு எடுத்துப்போம். அப்போ குரு பலம்னு சொன்னால் அப்போது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் கைகூடுமானா அப்படி கிடையாது. குருன்னு சொல்லும்போது அவர் யாருன்னா தனகாரகன்னு சொல்லுவோம், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அவருடைய காரகத்துவமாக இருக்கிறது. உயிர் காரகத்துவத்தில் புத்திரகாரகன், ஜட காரகத்துவத்தில் தனகாரகம்னு சொல்கிறது, தனத்தை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு அவர் அதிபதி. அப்போ இரண்டாம் இடத்துல தனஸ்தானம்னு சொல்கிறது, அந்த காரகத்துவத்தோடையும் மறுபடியும் அந்த தனம்ன்றது சேர்கிறது அப்படின்றது. அப்புறம் ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் என்ன? புத்திரஸ்தானம். அப்போ அவருடைய காரகத்துவமும் சேருகிறதுன்றது. அப்போது அந்த குருன்னு சொல்லக்கூடிய ஒருவர் உங்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்க போகிறார், பண வரவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய குடும்பம் வந்து நீங்கள் பொருள் ஈட்டுறதுனால நல்ல நிலைக்கு வரப்போகிறது. குடும்ப நபர்கள் தேவை அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்ய போறீங்க. குறிப்பாக பிள்ளைகள், விருச்சிக ராசியில் கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் இருந்தாலும் கூட புத்திரப்பேறு சம்பந்தமான தடை தாமதம் தோஷம்லாம் இருக்குன்னு சொன்னால் அதற்கான ஒரு தீர்வு இப்போது கிடைக்கப் போகிறது.
பிள்ளைகள் இருக்காங்க, அவங்கள படிக்க வைக்க முடியல, ரொம்ப பாடுபடுறீங்க, கஷ்டப்படுறீங்க, பெரிய பள்ளியில் அவங்கள சேர்க்கணும், பெரிய கல்லூரியில சேர்க்கணுன்ற ஆசை இருக்கே தவிர பொருள் இல்லைன்னு சொன்னால் அதற்கான வசதி வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்போ குரு வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரக்கூடியதாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் தொடங்கும் போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார். அதன் பிறகு ராசிக்குள்ளே வரப்போகிறார். முதல் பத்து நாட்கள் பன்னிரெண்டாம் இடத்துலையும் அடுத்த இருபது நாட்கள் ராசியிலையும் செவ்வாய் இருப்பார். அப்போது ராசியாதிபதி வலுக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார், அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதனால நீங்க வந்து செவ்வாய் சம்பந்தமான விஷயங்கள்ல மனை வாங்கணும்னு சொன்னால் அதற்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். நல்ல மனையாக அமையக்கூடிய யோகம் இருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்து, பித்ருராஜ்ய சொத்துக்கள் பூமியாக மனையாக இருக்கிறது, அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் இல்லை. வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது அல்லது குடும்ப அந்த நபர்களோடு விரோதம், பகை, பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னால் அதெல்லாம் தீரக்கூடிய யோகமானது இருக்கும். உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் அது சரியாகும். குறிப்பாக வந்து ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகும். ரத்தத்தில் வந்து எல்லோரும் பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக சில விஷயங்கள் இப்போ இருக்கும். அது என்னன்னா நம்ம இப்போ சுகர்னு சொல்கிறோம், ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அளவு. அதே போல் வந்து ரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர், பிபின்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் இருந்தால் அதை வந்து அதிகமாக்கி கொள்ளாமல் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும், அதற்கான உணவு முறை என்ன, அதற்கான பத்தியம் என்ன, உடற்பயிற்சி என்ன, அதெல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் செய்யலாம். அதை தாண்டி யாருக்கெல்லாம் வந்து சர்ஜரி பண்ணணுன்ற விஷயம் இருக்கோ இந்த மாதத்தில் செய்து கொள்ளலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து செஞ்சு முடிக்கப்படும். அதுலேருந்து நல்லபடியாக நீங்கள் ரெக்கவர் ஆவீங்க. இந்த விஷயத்தெல்லாம் செய்து ஆரோக்கியத்தை அடையக்கூடிய அம்சத்தை இந்த செவ்வாய் வந்து ராசியிலிருந்து குரு பார்வையை பெற்று தருகிறார். எதனாலன்னு சொன்னால் ராசியாதிபதி நன்றாக இருக்கும்போது நீங்கள் பலவானாக இருக்கணும், நீங்கள் உறுதியானவராக இருக்கணும். ஆனால் அதே ராசியாதிபதி ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கார். அப்போது நோய் இருக்கிறதுனால நீங்கள் பலமாக இல்லைன்னு சொன்னால் அந்த நோய் வந்து தீரப்போகிறது. நோய் தான் உங்களுக்கு பல காலமாக பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் அது சரியாகக்கூடிய ஒரு அம்சம் ஏற்படுகிறது. அடுத்ததாக சுக்கிரன் மற்றும் புதன். சுக்கிரன் வந்து மாதம் தொடங்கும் போது லாப ஆதாய ஸ்தானத்திலையும் ஆனால் நீச்சம் பெற்றும், அதன் பிறகு விரயஸ்தானத்திற்கு வந்தால் ஆட்சி பலம் பெற்றும் இருக்க போகின்றார். இதனால் நிறைய சம்பாரித்து நல்ல செலவுகள் பண்ண போறீங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். புதன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துலையும் ராசியிலையும் வந்து சஞ்சரிக்கிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா படிக்கிறது, உங்களுடைய தொழிலை வந்து மிகச்சிறப்பாக கற்றுக்கொள்வது, இந்த விஷயம் இருக்கிறது. இதெல்லாம் இந்த மாதத்தின் பலனாக சொல்லலாம். இந்த மாதத்தின் பலனை முழுமையாக நீங்கள் அடைவதற்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டால், முழுக்க முழுக்க விருச்சிக ராசின்னு சொன்னாலே செவ்வாய் தான் ராசி அதிபதினு நம்ம பார்த்துட்டோம். அப்போ முருகர் வழிபாடு தான். அப்போ இந்த மாதத்தில் அதுக்கேற்ற மாதிரி சஷ்டி வந்து ஸ்கந்த சஷ்டியாக வருகிறது. இந்த ஸ்கந்த சஷ்டி உற்சவம், இந்த விழா நடக்கக்கூடிய இந்த காலத்தில் என்னைக்கெல்லாம் முடியுமோ கோயிலுக்கு போகிறது, விரதம் இருக்கிறது, இதை செய்யும்போது ஐப்பசி மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.